அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துன் நஹல் 120வது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுவான், இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன். நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமூகமாக இருந்தார்கள். ஒரு தனி மனிதரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி அடையாளப்படுத்துகிறான், ஒரு சமூகம் என்று சொல்கிறான். ஏன் அப்படி சமூகம் என்று சொல்கிறான் என்று சொன்னால், எல்லா நற்பண்புகளுக்கும் எல்லா நற்குணங்களுக்கும் உரித்தவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்ததின் காரணமாக அவர்களை தனி மனிதர் என்று சொல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சமூகம் என்று சொல்லிவிட்டு இப்படி அடுத்து சொல்கிறான், கானிதன் லில்லாஹி ஹனீஃபா. அல்லாஹ்வை கலப்பற்றவராக, பரிசுத்தமானவர்களாக, நன்மையின் பக்கம் சார்ந்தவர்களாக, அல்லாஹ்வுக்கே கீழ்ப்படிந்து ஒரு சமூகமாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அடையாளத்தை காட்டுகிறார், அறிமுகத்தை காட்டுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறுன்னு சொன்னா காபத்துல்லாவை கட்டினாங்க, அவங்களுடைய மனைவியை கொண்டு போயிட்டு காபத்துல்லாவில ஒரு பெரிய ஒரு இடத்துல காட்டுல விட்டாங்க, இப்படியெல்லாம் நாம் கேள்விப்படுவோம். ஆனால் அவர்களுடைய மகனுக்கும் அவர்களுக்கும் இருந்த உறவு எப்படி இருந்தது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல 4 நபிமார்களுடைய வரலாற்றை தன்னுடைய தந்தை மகனுடைய உறவை பேணுடைய விஷயத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார் 4 இடத்துல. ஒன்று, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தை இடத்துல எப்படி இருந்தாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை என்று அறிமுகப்படுத்துகின்ற குர்ஆன் ஆசர் என்ற பெயரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிமுகப்படுத்துவான், உபயோகப்படுத்துவான். ஆசர் என்பவர் ஒரு காஃபிராக இருந்தவர்கள், சிலை வணங்கக்கூடிய இருந்தவர்கள். அவர்களிடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்ற வரலாறும் குர்ஆன் சொல்லித் தருகிறது. ஒரு காஃபிரான தந்தை இடத்திலே மகனாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி நடந்து கொண்டார்கள்? அதே குர்ஆனில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, ஆனால் அவர்களுக்கு பிறந்த மகனோ காஃபிராக இருக்கிறார். அந்த காஃபிரான மகனிடத்திலே ஒரு தந்தையாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையும் குர்ஆன் சொல்லித் தருகிறது. அப்போ தந்தை காஃபிராக இருக்கும் பொழுது ஒரு நபி எப்படி செயல்பட்டார்கள், அதே போன்று மகன் காஃபிராக இருக்கின்ற நேரத்தில் ஒரு நபி எப்படி செயல்பட்டார்கள், இரண்டையும் குர்ஆன் சொல்லித் தருகிறது. அதே போன்று இருவரும் முஸ்லிமாக இருந்து பிரிந்து நிலையில் இருக்கின்ற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறும் குர்ஆனில் இருக்கிறது. இது மூன்றாவது வரலாறு.
ஆனால் நான்காவது வரலாறாக இருக்கின்ற நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபீனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு ஒவ்வொரு வருடமும் நாம் சிந்திக்கின்றோம் என்று சொன்னால் அவர்களுடைய தியாகம், அவர்கள் இருவர்களுடைய உறவை நாம் எப்பொழுதுமே சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த உறவை பல இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். யாசீனுடைய அடுத்த சூரா சூரத்து சாஃபாத், இதனுடைய 102வது வசனத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடந்த உரையாடலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுறான். ஒரு தந்தை தன் மகனை எப்படி வளர்க்க வேண்டும், ஒரு மகன் தன்னுடைய தந்தை எப்படி போற்ற வேண்டும், இரண்டையும் கவனிக்கணும். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா, எங்க அப்பா ஒழுங்கா வளர்க்கல என்ன, நான் அதனாலதான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு அதிகமான நபர்கள் சொல்லுவாங்க. ஆனால் தன்னுடைய தந்தையை நாம் எப்படி போற்றுகிறோம், நம்முடைய தந்தையை நாம் எப்படி கண்ணியப்படுத்துகிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரிதர் ரப்பி ஃபி ரிதல் வாலித், அல்லாஹ்வுடைய ரப்புடைய பொருத்தம் என்பது தந்தையுடைய பொருத்தத்தில் இருக்கிறது. எனவே தந்தையை போற்றி நாம் என்ன செய்ய இருக்க வேண்டும், அவருடைய உரிமைகள், அவருடைய கடமைகளை நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சொர்க்கத்தினுடைய 8 வாசல்கள், பாபு சலாத் தொழுகையினுடைய வாசல், பாபுல் ஜிஹாத் போர் வீரர்களுக்காக வேண்டிய அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த வாசல் ஜிஹாத், பாபுல் சதகாத் தான தர்மங்கள் செய்தவர்களுக்காக ஒரு வாசல் என்பது இருக்கிறது, பாபுல் ரையான் நோன்பாளிகளுக்காக ஒரு வாசல் இருக்கிறது, பாபுல் ஐமன் பாபுல் யமீன் வலதுபுற மக்களுக்காக வேண்டி ஒரு வாசல் ஒன்று இருக்கிறது. இப்படியே வாசல்களை சொல்லி வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாபுல் வாலிதி தந்தைக்கென்று ஒரு வாசல் இருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு தந்தை தன்னுடைய மகனை சீரான முறையில் வளர்த்து அவர்களை பெற்றெடுத்து வளர்த்து வந்தால் அவருக்கென்று ஒரு வாசல் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மகன் தன்னுடைய தந்தையினுடைய எல்லா கடமைகளையும் நிறைவேற்றினால் அந்த மகனுக்கு அந்த தந்தையுடைய வாசல் வழியாக செல்வதற்கான வழி இருக்கிறது என்று நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல் வாலிது அவ்சது அபுவாபில் ஜன்னா, ஒரு தந்தை சொர்க்கத்தினுடைய வாசல்களில் நடுமத்தை இருக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 8 வாசல்கள்ல ஒரு வாசல் தந்தையுடைய என்ற பெயரிலே இருக்கிற ஒரு வாசல் இருக்கா. எனவே நாம் தந்தையாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பற்றி குர்ஆன் சொல்லும் பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு காண்றாங்க, தன்னுடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறுப்பதை போன்று. அதை போய் தன்னுடைய மகனிடத்துல சொல்றாங்க, இப்படி நான் ஒரு கனவு கண்டேன், நீ என்ன நினைக்கிறீங்க?
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதில் குர்ஆனில் இருக்கிறது. யா அபதி, என்னுடைய தந்தையே, இஃபல் மா துஅமரு, உங்களுக்கு எதை ஏவப்பட்டதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்கள், மன கஷ்டப்படாமல் நீங்கள் என்ன செய்யுங்கள், செய்யுங்கள். சொன்ன வார்த்தை சததுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், அல்லாஹ் நாடினால் பொறுமையாளர்களிலிருந்து என்னை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சூரத்து சாஃபாத்துடைய 102வது வசனம். சங்கைமிக்க அல்லாஹ் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பெற்றோர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? இன்னைக்கு பல பெற்றோர்கள் அவர்களெல்லாம் உழைக்கின்ற வரைக்கும் அவங்க பெற்றோர்களாக பார்க்கப்படுகிறார்கள். எப்பொழுது அவர்களிடத்திலே ஊதியம் இல்லையோ, எப்பொழுது அவர்களிடத்திலே செல்வம் இல்லையோ, அவர்களெல்லாம் ஓரப்பட்ட கொள்ளக்கூடியவர்களாக ஆகிறார்கள். அவர்களிடத்துல எந்த ஒரு கேள்வியும் இல்லை. 3 வேளை சாப்பிட்டீங்களா, அவ்வளவுதான். அவர்களுடைய அதிகமான நேரங்கள் எங்கே கழிகிறது? பார்க்கிலேயோ டீ கடையிலேயோ எங்கேயாவது வெளியே ஏதாவது ஒரு திண்ணையிலேயோ இப்படிதான் அவர்களுடைய காலங்கள் கழிகிறது தவிர ஒரு பெற்றோராக மதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை. காரணம், ஒரு வகையில வளர்த்த விதமும் அப்படி. தீனை சொல்லி வளர்க்க வேண்டும், மார்க்கத்தை சொல்லி வளர்க்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் அப்படித்தான் தங்களுடைய பிள்ளைகளை தீனின் பக்கம், ஷரியத்தின் பக்கம் வளர்த்தார்கள். எனவே அவர்கள் ஒழுக்கம் உள்ளவர்களாக வளர்ந்தார்கள், பெற்றோர்களுடைய கண்ணியத்தை விலை செய்தார்கள், விளங்கினார்கள். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு வெறும் படிப்பு, அவங்களுக்கான விளையாட்டுத்துறை இப்படி மட்டும் இல்லாமல் ஒழுக்கமான விஷயங்கள், மார்க்க விஷயங்களை அவர்களுக்கு நாம் போதிக்க வேண்டும். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சச்சாவுடைய சிறு தந்தையாக இருக்கக்கூடியவர்கள் மரண தருவாயில் இருக்கிறாங்க. அப்பொழுது தன்னுடைய மகன் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவங்களை அழைக்கிறாங்க. மரண தருவாயில் சொல்கிறார்கள், ஊசிக்க, உனக்கு சில வசியத்துகளை சொல்கிறேன், மரண சாசனமாக சில விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வை நீ விரும்பு, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிவதை மட்டும் நீ விரும்பு. அப்படி நீ அல்லாஹ்வுக்கு விரும்பி அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் உலகத்தில் உள்ள அத்தனை விஷயமும் உனக்கு புரோஜனமாக பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாவதாக சொன்னாங்க, அல்லாஹ்வை நீ அஞ்சி நடந்து கொள், அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை நீ அஞ்சி நடந்து கொள். அப்படி நீ அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொண்டால், பயந்து நடந்து கொண்டால் உலகத்தில் உள்ள எந்த ஒரு பொருளும் உன்னை எந்த தீங்கும் செய்ய முடியாது. இப்படி ரெண்டே விஷயம் தான் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, ஒருவேளை நீ இப்படி நடந்து கொண்டால், ஒருவேளை உன்னுடைய வாழ்வு இப்படி அமைந்து கொண்டால், மரணம் வந்தாலும் நீ மரணத்தை வெறுக்க மாட்டாய். மரணம் எப்ப வந்தாலும் வரட்டும் என்று இருப்பாயே தவிர மரணத்தை கண்டு நீ ஓட மாட்டாய் என்று இறுதியாக தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லிட்டு போனாங்க என்று வரலாற்றில் எழுதப்படுகிறது.
சங்கைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இன்றைய நிலை ஜெனரேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா பெற்றோர்களிடத்துல பேசுறது ரொம்ப குறைவாயிருச்சு. பேசுறது, உட்கார்ந்து பேசுறது இன்னைக்கு 4 விதமா பிரிக்கலாம். அது கூட இரண்டு தந்தையும் மகனும் உட்கார்ந்து பேசக்கூடியவர்கள் ரொம்ப அரிது. ஒரு வயதை கடந்து விட்டால் 20, 22 வயது அல்லது ஒரு சம்பளம் வாங்குற அளவுக்கு அவர் ஆயிட்டாருன்னு சொன்னா தந்தை என்பதை அவங்களிடத்துல என்னுடைய வேலை நான் பார்க்கிறேன், அவருடைய வேலை அவர் பார்க்கிறார் அப்படின்னு ஆயிரும். இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். இதுதான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இன்னும் கொஞ்சம் போய் பார்த்தோம்னு சொன்னா இன்னைக்கு பல தந்தை இடத்துல பேசுறதே கிடையாது. அது எப்படின்னா மறைமுகமாக, வெளிப்படையா யாருக்கும் தெரியாது வெளியே, ஆனா உள்ரங்கமா அவர் பேசவே மாட்டார். சில வீடுகள்ல அதை விட மோசம், அவர் வந்தாலே நான் வரமாட்டேன் உள்ள. இப்படியெல்லாம் பல நபர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும் தந்தைமார்களை, பெற்றோர்களை. நம்ம இஸ்லாமிய ஷரியத்துல ஒரு அளவுக்கு ஒழுக்கம் படித்தவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் பெற்றோர்களை கண்ணியப்படுத்துறாங்க. தந்தைமார்களை அவங்களுக்கான கடமைகள் என்ன, அவங்களுக்கான உரிமைகள் என்ன, அவர்களை எப்படி கண்ணியப்படுத்தணும் என்பது இருக்கிறது. ஆனால் அப்படியே குறைந்து குறைந்து பெற்றோர்களுக்கான கண்ணியங்கள், தன்னுடைய செல்வம், தனக்கு வருகின்ற வருமானம், இதை கவனத்தில் மட்டும்தான் இருக்கே தவிர தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த கடமை உணர்வுகள் என்பதெல்லாம் அப்படியே போய்கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்பது தந்தையினுடைய பொருத்தத்தில் இருக்கிறது, சொர்க்கம் என்பது தாயினுடைய பாதங்களுக்கு கீழ் உள்ளது. இதே போலத்தான் ஒரு தந்தையாக இருக்கின்ற நாம் நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்கம் உள்ளவர்களாக, நாம் வெறும் சொல்றது மட்டும் கிடையாது, செயலிலும் ஒரு தந்தையாக நாம் சீரானவர்களாக இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள், எனவே தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், தந்தையே நீங்கள் எதை ஏவப்பட்டிருக்கிறீர்களோ அதை செய்யுங்கள், நான் அப்படியே வழிபடுகிறேன், நான் அப்படியே பொறுமையாளர்கள் இருக்கிறேன், என்னை நீங்கள் அப்படி பெற்றுக் கொள்வீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வரலாறு நமக்கு தெரிகிறது. பத்ர் யுத்தம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அழைக்கிறாங்க. இப்படி 1000 பேர் கொண்டவர்கள் பத்ர் கிட்ட வந்துட்டாங்க. யாரெல்லாம் வீட்டில் இருக்கிறீங்களோ அவங்களாம் என்ன செய்ய, ஆண்கள்லாம் வாங்க அப்படின்னு அழைக்கும் பொழுது ஒரு வீட்டில் ஹைசமா ரலியல்லாஹு தஆலா, ஹைசமா இப்னுல் ஹாரிஸ் அவர்களும் அவருடைய மகன் சஅத் ரலியல்லாஹு தஆலா, வாலிபர் அவங்க சஅத் ரலியல்லாஹு தஆலா, ஹைசமா வயது முதிர்ந்தவர்கள், ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. வீட்டுல ஒரு ஆடவராவது ஒரு ஆணாவது இருக்க வேண்டும். இருவரும் போருக்கு சென்று விட்டால் பெண்களையும் தாய்மார்களையும் யார் பார்த்துக் கொள்வது? குழந்தைகள்லாம் இருக்கிறார்கள். எனவே ஹைசமா வயது முதிர்ந்தவர்கள் சொல்கிறார்கள், சாதே நீ வாலிபராக இருக்கிறாய், வீட்டிலிருந்து குழந்தைகளை எல்லாம் தாய்மார்கள் எல்லாம் பார்த்துக்கொள், நான் போருக்கு போய் வருகிறேன். உடனே சாது சொன்னாங்க, நீங்க சுகத்தை தேடி போனா நான் விட்டுருவேன், நீங்க சொர்க்கத்தை தேடி போறீங்க, நீங்க சுகத்தை தேடி போனா நான் விட்டுருவேன், நீங்க சொர்க்கத்தை தேடி போறீங்க, இதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது, நான் தான் போவேன், நீங்க இருங்க அப்படின்னாங்க.
நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னாங்க. இறுதி வரை இருவருக்கும் பேச்சு அதிகமாகுது. கடைசிய ஷரியத்தின் பிரகாரம் வருகிறார்கள். சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம், யாருடைய பேர் வருகிறதோ அவர் போகலாம். சீட்டு குலுக்கி போடப்பட்டது. அதிலே ஹைசமா என்ற தந்தையினுடைய பேர் வந்தது. சாத் என்று தன்னுடைய மகனுடைய பேர் வந்தது. சாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, என்னுடைய பேர் தான் வந்திருக்கு, நான் ஷஹீதாக போறேன் அப்படின்னா. இது வரலாறுல இருக்கிறது. இன்னொரு வரலாறு பார்க்க முடிகிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லா, உஹது களம், இதே நிலை. அந்த அப்துல்லா என்பவர்களுக்கு மகன்கள் 9, ஒரே மகன் இந்த ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா. இருவர்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை. அவங்களும் சொல்றாங்க, ஜாபிர் ரலியல்லாஹு நான் போறேன், சீட்டு குலுக்கி போடலாம். போட்டாங்க. போட்டு பார்த்தா தந்தையினுடைய பேர், அங்க மகனுடைய பேர் வந்தது பதிலுக்கு. இங்க தந்தையினுடைய பேர் வருகிறது அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா. வந்த உடனே அப்துல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நான் தான் போகணும்பா, உனக்கு நான் வசியத்து செய்கிறேன், எனக்கு கடன்கள் இருக்கிறது, அந்த கடனை எல்லாம் நான் ஷஹீதானால் என்ன செய்யணும், அடைக்கணும். உஹது களத்துக்கு போறான், உன்னுடைய சகோதரிகள் எல்லாம் நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும், 9 சகோதரிகள் நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. வரலாற்றில் எழுதப்படுகிறது, அவ்வளவு கதீரின் ஃபி உஹத், உஹது களத்திலே முதலாவதாக ஷஹீதாக்கப்பட்டவர்கள் அவர்கள் தான் எழுதப்படுகிறது. முதலாவது நபராக அந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா தான் ஷஹீதானாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா வாடிய முகத்தோட உஹது களத்தை விட்டு வராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து, ஜாபிரே ஏன் இப்படி நீங்க முகத்தை வாடியா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே, யார சொல்லலா, என்னுடைய தந்தை கடனையும் விட்டு சென்றிருக்கிறார், அது மட்டுமல்லாமல் 9 சகோதரர்களும் விட்டு சென்றிருக்கிறார், நான் என்ன செய்வதென்றே புரியவில்லை, என்னுடைய தந்தை இருந்தால் எனக்கு இப்படி அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், உன்னுடைய தந்தை என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? அல்லாஹ்வோடு பேசிக் கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? அல்லாஹ் கேட்கிறான், அப்துல்லாவே உங்களுக்கு ஏதேனும் வேண்டுமா, என்னிடத்திலே கேளுங்கள் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய தந்தை என்ன கேட்டார் தெரியுமா? நாம நினைப்போம், என் புள்ள கடனோட இருக்கிறார், என் புள்ள வந்து 9 மனை சகோதரியோட இருக்கிறார், அவங்களுக்கு தான் ஏதாவது வழி பார்ப்பாங்க, துவா செய்ய சொல்லியிருப்பாங்கன்னு நினைப்போம். ஆனா அவங்க கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? யா அல்லாஹ், எனக்கு மறுபடியும் உயிரை கொடுத்து நான் மறுபடியும் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்று உங்கள் தந்தை கேட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்களாம். ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு. ஹதீஸ் ஷரீஃப்ல அந்த வாசகம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா அவர்கள் கேட்டார்களாம், நான் மறுபடியும் என்ன ஆக வேண்டும், அந்த உஹது களத்திற்கு சென்று மறுபடியும் ஷஹீதான எனக்கு ஹயாத்தக்கூடிய அல்லாஹ் அப்படி என்று உன்னுடைய தந்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார், நீங்கள் முகத்து வாடி இருக்கிறீங்களே அப்படின்னாங்க. உடனே ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னை சுதாரித்துக் கொண்டு அவர்கள் உழைத்து முன்னேறினார்கள். எல்லா கடன்களையும் அழைத்தார்கள். மிக முக்கியமாக அவர்கள் திருமணம் முடித்தார்கள். யாரை முடித்தார்கள் தெரியுமா? ஒரு கன்னி பெண்ணை அல்ல, ஒரு விதவை பெண்ணை முடிச்சாங்க. காரணம் கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் ஜாபீரே இப்படி என்ன செஞ்சிருக்கிறீங்க, ஒரு கன்னி பெண்ணை முடிச்சிருக்கலாமே, விதவை முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது யாரும் சொல்லலாம், என்னுடைய சகோதரிகள் எல்லாம் சிறு பிள்ளைகள், நான் ஒரு கன்னி பெண்ணை முடித்தால் அவர்களோடு 9ஓடு 10ஆக சேர்ந்து விளையாடி கொண்டிருப்பார்கள். ஒரு விதவை பெண்ணை முடித்தால் அவர்களுக்கெல்லாம் தாயாக இருந்து எல்லாரும் வழிநடத்தக்கூடிய ஒரு பெண் எனக்கு கிடைப்பாளே என்றுதான் நான் விதவை பெண்ணை முடித்தேன். தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். எப்படி அப்துல்லா அவர்களுடைய வளர்ப்பு. சங்கைமிக்க அல்லாஹ் அன்புக்குரியவர்களே, ஒரு தந்தையாக நாம் எப்படி செயல்படுகிறோமோ அதே போன்று ஒரு மகனாக நம்முடைய தந்தைமார்களுக்கு நாம் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் அதையெல்லாம் செய்ய வேண்டும். நம்முடைய தந்தைமார்களுக்கு, நம்முடைய தாய்க்கு என்னென்ன கடமைகள் இருக்கிறது, அவருடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கொள்ளணும், அவரோட உட்கார்ந்து பேசணும், மஷோரா செய்யணும். இதுதான் சிறந்தது. அவர்களிடத்தோடு நாம் என்ன செய்யணும்? ஆலோசனைகளை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நமக்கு வளர்த்தது. நம்முடைய தாய் 10 மாதம் சுமந்தார்கள், உண்மைதான். ஆனால் ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய பிள்ளைகளை அவர் வாழ்க்கை முழுக்க சுமந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தந்தையினுடைய உணர்வுகளை நாம் என்ன செய்ய புரியும்? அவங்க தனிமையில இருக்கிறாங்க, அவங்க தனிமையில இருக்கிறாங்க அல்ல, அவர்களுக்கு ஒரு ஆசை வாசங்கள். இன்று அதிகமான பேரன் பேத்திகளை கூட பார்க்க முடியாத நிலை இருக்கிறாங்க பல பல நபர்கள். காரணம், அவர்கள் வயது முதிர்ந்தவர்கள், அவர்களுக்கான ஏதாவது இதிலே ஒட்டிவிடுமோ என்ற அச்சம் என்பது அப்படியெல்லாம் ஏற்படுத்துகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கைமிக்க அல்லாஹ் அன்புக்குரியவர்களே, தாய் தந்தை என்ற உணர்வை பேணி நடக்க வேண்டும். மிக முக்கியமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை நமக்கு சொல்லித் தருவது, ஷரியத் நமக்கு சொல்லித் தருவது என்னவென்று சொன்னால், ஒரு தந்தை மகனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மகன் தன்னுடைய தந்தையிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பெரிய ஒரு பொக்கிஷத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் நமக்கு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒவ்வொரு சட்ட விஷயங்களையும் ஞான விஷயங்களையும் விளங்கி செயல்படுவதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.